ஹலோ electricians, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ட்ரில்லிங் மிஷின் வச்சு எப்படி காய்கறி வெட்டுறது அப்படிங்கிறது தான். இந்த செட்டப்பை நான் இன்னும் ஃபுல்லாக பக்காவாக பண்ணலை. ஜஸ்ட்டு எனக்கு இருந்த ஐடியாவை உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக இது இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த ஐடியாவை நீங்கள் வீட்டில் யாரும் ட்ரை பண்ணாதீங்க, ஏன்னா இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரானது. இது சும்மா உங்கள் க்ரியேட்டிவிட்டியை தூண்டுறதுக்கான ஒரு வீடியோ தானே தவிர, இது சும்மா ஃபன்னாக பார்த்துட்டு போயிடுங்க. வேறு இதை வந்து நீங்கள் வீட்டை தயவுசெய்து ட்ரை பண்ணாதீங்க. இது ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். ட்ரில்லிங் மிஷினில் பக்கத்தில் ஒட்டி இருக்கிற மாதிரி ஒரு பைப்பை கட்டிடணும். நீங்கள் டேப் போட்டு கூட ஒட்டிக்கலாம். நான் இந்த பைப் வந்து ரொம்ப சின்னதாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஏன்னா என்கிட்ட அதான் இருந்தது. அதனால் அந்த கேரட்டை கூட முழுசாக தள்ள முடியல என்னால். அதனால் அந்த கேரட்டை வந்து நாலாக பொளந்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கேரட்டை உள்ளே தள்ளி அதை ஆன் பண்ணோன்னா அது எப்படி வெட்டுதா என்னன்றதை நம்ம பார்ப்போம். இந்த மிஷினை ஆன் பண்ணிவிட்டு இந்த பிளேடை சுற்ற விட்டுட்டு இந்த கேரட்டை நீங்கள் அந்த பைப்புக்குள்ளே வச்சு தள்ளினீங்கன்னா அந்த பிளேடு கிட்டே போக போக அந்த கேரட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிட்டே போகும். இதுதான் நான் பிளான் பண்ணேன், பட் அது மாதிரி அது நடக்கலை. ஏன்னா முதல்ல அந்த கேரட்டுடைய லென்த்து பத்தலை. அந்த பைப்பு வந்து கேரட்டோட லென்த்தாக இருந்தது. கை விரலை ஃபுல்லாக விட்டு கூட உள்ளே தள்ள முடியல. அதனால் இன்னொரு கேரட் பீஸ் எடுத்து நான் அதுக்குள்ளே தள்ளுறதுக்கு அதை வச்சு தள்ளினேன். அது நான் மிஷின் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கேரட்டை கொஞ்சம் முன்னாடி தள்ளிட்டு இருக்கேன் போல். மிஷின் ஆன் ஆகும்போதே ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. இதில் இந்த சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதில் இந்த தள்ளுறதுக்காக ஒரு மெக்கானிசம் நான் செட் பண்ணவே இல்லை. இது சும்மா ஒரு கையில் ரெடி பண்ண ஒரு விஷயன்றதுனால அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இது வேலையும் செய்யலை. இப்போ உள்ளே அது அடைச்சிக்கிச்சு. ரெண்டு கேரட்டும் சேர்த்து தள்ளினதுனால ஒன்று மேலே ஒன்று மாட்டிக்கிச்சு போல். இதுக்கு உள்ளே மாட்டியிருக்கிற அந்த கேரட்டை வந்து நம்ம ஏதாவது குச்சியை வச்சு தள்ளி வெளியே எடுத்ததுக்கப்புறம் தான் இப்போ நம்ம கட் பண்ண முடியும். இப்போ இது நான் ஒரு கொம்பு வச்சு தள்ளின பின்னாடி, அதனால் கேரட் லேசாக வெளியே வந்திருந்தது. அதை நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போது கரெக்டாக அந்த மிஷினை நல்லா ஓட விட்டுட்டு இப்போது கேரட்டை விடலாம். மிஷின் நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடும்போது கேரட் உள்ளே போகிறதுனால பிரச்சனை இல்லை, அது துண்டு துண்டாக போயிடும். மிஷின் நிற்கும் போதே கேரட் உள்ளே போயிடுச்சின்னா அந்த பிளேடு வந்து ஸ்ட்ரக் ஆகி நின்றுடுது. இப்போ பாருங்கள், இந்த மிஷினில் இந்த லென்த்து கேரட் பீஸ் வச்சுருக்கேன். இப்போது ஆன் பண்ணுறேன் பாருங்கள். சேம் ப்ராப்ளம் தான், அந்த கேரட்டோட லென்த்து பத்தலை. ஸோ இன்னொரு கேரட்டை இந்த வாட்டி பின்னாடி திருப்பி வச்சு தள்ளுறேன். அப்போ தான் ரெண்டும் ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட் ஆகிக்காது. இதில் நான் பண்ண பிரச்சனையே இந்த பைப்பை வந்து சரியாக ஃபிக்ஸ் பண்ணாததுனால தான். இந்த பைப் வந்து நான் சும்மா அந்த கயிறு போட்டு கட்டி வச்சுருக்கேன் ரெண்டு இடத்துல. அதனால் இந்த பைப் ஷேக் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த பைப் ஷேக் ஆகிறதுனால இந்த கேரட்டை நம்ம தள்ளும்போது இந்த பைப்பும் சேர்ந்து முன்னாடி போயிட்டு அந்த பைப் போயிட்டு அந்த பிளேடில் அடிக்குது. அந்த பிளேடில் அடிக்கிறதுனால அந்த பிளேடே ஸ்ட்ரக் ஆகுது. இது வந்து சரி பண்ணிட்டா இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம மறுபடியும் ஒரு கேரட்டை வச்சு தள்ளுறோம். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா கட் ஆகுது. பட் இந்த நம்ம கை வந்து சரியாக கேரட்டை மட்டும் தள்ளாமல் பின்னாடி இந்த பைப்பையும் சேர்த்து தள்ளினதுனால அது ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. சரி, இப்போ ஓரளவுக்கு வெட்டப்பட்ட இந்த கேரட்டோடைய பீஸை பார்த்தோன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இதை நம்ம சரியான மெத்தடில் இதை நம்ம கரெக்டாக அந்த பைப்லாம் பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணோன்னா நீங்கள் அழகாக ஒரு முழு கேரட்டை கூட உள்ளே தள்ளி கட் பண்ணலாம். கேரட் மட்டும் இல்லை, வெங்காயம், தக்காளி எதை வேணாலும் நம்ம வச்சு கட் பண்ணலாம்.
இதில் ரெண்டு விஷயம் நான் இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்றத கற்றுக்கிட்டேன். என்னென்னா, ஃபஸ்ட்டு இந்த பீஸ் நம்ம கட் பண்ணுற பீஸ் எல்லாம் செதறதை தடுக்கிற மாதிரி ஒரு மெக்கானிசம் ரெடி பண்ணணும். அப்புறம் இந்த பைப்பு இவ்வளோ ஷேக் ஆகுது பாருங்கள். இந்த பைப்பு ஷேக் ஆகாத மாதிரி பக்காவாக ஒரு கிளாம்ப் வச்சு நம்ம டைட் பண்ணிட்டோம்னா அது ரெண்டுமே பக்காவாக இருக்கும். இப்போது மறுபடியும் நம்ம இந்த கேரட்டை வச்சு சும்மா தள்ளி பார்ப்போம். ஸோ கேரட்டு கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இந்த பைப்பு நமக்கு கைப்பட்டு முன்னாடி போயிடுது. இந்த பைப்பில் வந்து இந்த பிளேடு இடிக்கிறதுனால அது மோட்டர் சுற்ற முடியல. இந்த மெத்தடு ரொம்பவே டேஞ்சரான மெத்தடு. இதை யாருமே வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. வீட்டில் ட்ரை பண்ணுற மாதிரியான வேறு ஐடியாஸும் என்கிட்ட இருக்குது. அதை நான் வீடியோ போடுறேன். அப்போது நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை மட்டும் நீங்கள் யாரும் தயவுசெய்து வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்த விட முக்கியமாக இப்போ நான் பண்ணதில் என்னென்ன குறைகள் இருக்குது, இதை எப்படியெல்லாம் இம்ப்ரோவைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.